வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இங்கே இன்றைக்கி ராசியை பற்றி பேசலான்னு நினச்சேன். நம்ம பேரில் நிறைய பேர் ராசியை நம்புறது உண்டு. ராசி பலன், கட்டம், அன்னன்னைக்கு ராசி பார்க்கறது எல்லாமும் பார்ப்பாங்க. இந்த கலர் பேண்ட்டு போட்டுக்கிட்டா நல்லா நடக்கும், சூப்பர்ஸ்டிஷன்னாக இருப்பான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சில கிரிக்கெட்டர் முதல்ல அந்த லெஃப்ட் ஹேண்ட் பேடு தான் போடுவான். அவங்களுக்கு லக்கி சாமெல்லாம் வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து லக்கி பேனா வச்சு எழுதினா நடக்கும்னு நினைப்பாங்க. இது மாதிரி பல பேருக்கு பல ஆசை உண்டு. எனக்கும் எல்லாருக்கும் உண்டு. மனுஷன்னு பிறந்திருந்தா இந்த லக்கு அப்படிங்கிறத நம்பாமல் இருக்க முடியாது. ஏன் இந்த லக்கை நம்ம நம்புகிறோன்னா, எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. சிலது நம்ம கண்ட்ரோல்லேருந்து வெளில போயிடும், நம்மளால் அதை ஏற்றுக்க முடியாது. அதுக்கு ஏதாவது ஒன்று வேணுங்கிறதுனால தான் நம்ம லக்கு, ராசி எல்லாமே சொல்கிறது. ஸோ சம்டைம்ஸ் நடக்கும், சம்டைம்ஸ் நடக்காமல் போயிடும். ஆனால் நம்மளோட நம்பிக்கை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் வந்து சில பேர் சொல்லுவாங்க, கருப்பு பூனை கிராஸ் ஆகிடுச்சுன்னா அன்றைக்கி ப்ராப்ளம் ஆகிடும்பாங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, லக்குங்கிறத மேத்தமேட்டிக்கலாக மூணாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து ரிசல்டன்ட் லக்குன்னு சொல்லுவாங்க, இன்னும் சர்க்கம்ஸ்டான்ஷியல் லக்கும்பாங்க, மூணாவது கான்ஸ்டியூட்டிவ் லக்கும்பாங்க. இந்த லக்கை நீங்கள் மூணாக பிரிச்சுக்க வேண்டியது. முதல்ல இந்த ரிசல்டன்ட் லக்கு அப்படிங்கிறதுனா, ஒரே சமயத்தில் ஒரே இடத்துல சில பேருக்கு நடக்கும், சில பேருக்கு நடக்காமல் போயிடும். அதை நீங்கள் சொல்லவே முடியாது. அது ரிசல்டன்ட் லக்குன்னு பாருங்க. நான் பார்த்த ரிசல்டன்ட் லக்கில் மேக்ஸிமம் நடந்தது வந்து சார்லி மங்கரும் ஒரு ஃப்ரெண்டும் விளையாடிட்டு இருப்பாங்க சின்ன வயசில். அது நான் சொல்கிறது 1030க்கு முன்னாடி. இப்போ அவர் இருந்திருந்தால் 101 வயசு. அவர் 99 வயசில் இறந்தார். அப்படின்னா 1930 31 நடந்த விஷயத்த நான் சொல்கிறேன். அப்போ ரேபிஸுக்கு வந்து க்யூர் கிடையாது, வேக்சின் கிடையாது. அட்லீஸ்ட் ரேபிஸுக்கு க்யூர் கிடையாது. ஒரு வெறிநாய் வந்து இவங்க ரெண்டு பேரையும் துரத்தி இவன் ஃப்ரெண்டை கடிச்சிடும், இவனை விட்டுரும். ஃப்ரெண்டுக்கு ரேபிஸ் வந்து செத்துருவான், இவன் உயிரோட தப்பிச்சிருவான். ஒரு கேம், ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷன், ரெண்டு பேரும் அந்த சுச்சுவேஷனில் இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் நடந்துடும், இன்னொருத்தருக்கு ஆக்சிடென்ட் நடக்காமல் தப்பிச்சிடுவான். இந்த லக்கை தான் நீங்கள் ரிசல்டன்ட் லக்கும்பீங்க. ஏன்னா உங்கள் கண்ட்ரோலில் அது கிடையவே கிடையாது. நாய் யாரை கடிக்குங்கிறதுல என்ன லக்கு? அவனை கடிக்கிறதுக்கு பதிலாக என்ன கடிச்சிருக்கலாம், அது என்ன கடிக்கிறதுக்கு பதிலாக அவனை கடிச்சிருக்கலாம். ஸோ ஒரே செட் ஆஃப் சர்க்கம்ஸ்டான்சஸ், சில பேருக்கு வேறு ரிசல்ட் வரும், நம்மளுக்கு வேறு ரிசல்ட் வரும். இது நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. அடுத்தது சர்க்கம்ஸ்டான்ஷியல் லக்கு. நீங்கள் வந்து எய்தர் உங்களுக்கு சூப்பராக நடந்ததும் right time at the right place இருக்கிறது, இல்லை நீங்கள் தப்பான இடத்துல தப்பான சமயத்தில் இருந்தீங்கன்னா பேட் லக்கும் வரலாம். எந்த லக்குங்கிறத பொறுத்து இருக்கிறது வந்து உங்களோட தலையெழுத்தை பொறுத்து இருக்குன்றாங்க சில பேர். இந்த 100 வருஷத்தில் சுனாமி ஒரு வாட்டி தான் தமிழ்நாட்டுக்கு வந்தது. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் சுனாமி வந்ததா சரித்திரமே கிடையாது. சடனாக ஒரு 24ஆம் தேதி டிசம்பர் 2004ன்னு நினைக்கிறேன், அது பாட்டுக்கு சுனாமி அடிச்சிருச்சு. சுனாமி அடித்த அன்னைக்கு நான் வந்து திருவண்ணாமலையில் இருந்தேன், கிரிவலத்துக்கு போயிருந்தேன். நார்மலாக மெரினாவில் நான் வந்து பீச்சில் நடக்கிறது என்னோடய பழக்கம். அந்த சமயத்தில் நான் டெய்லி மெரினாவுக்கு நடக்க போவேன். இங்கேருந்து காந்தி சிலை போய், காந்தி சிலையிலேருந்து கண்ணகி சிலை போயிட்டு திரும்பி நடந்து வருவேன். அன்றைக்கி ஏதோ தோணிட்டுன்னு திருவண்ணாமலைக்கு போயிட்டேன் கிரிவலத்துக்கு. என் மாமாவும் மாமா பையனும் 1 hour முன்னாடி நடந்துட்டு திரும்பி வந்துட்டாங்க. அண்ட் நாங்கள் சும்மா இதில் நடக்க மாட்டோம், உள்ளே இருக்கிற ரோட்டில் போய் நடக்கிறத பழக்கம் உண்டு. சில பேருக்கு அந்த நாளில் பீச்சில் உள்ளே போய் மணலில் நடக்கிற பழக்கம் உண்டு. ஸோ இருக்கிற எல்லா சாகசனத்தையும் செஞ்சவங்க தான் நாங்கள். நானுமே வந்து அங்கே சுனாமி வரும்னு நினைக்கல, ஆனால் சுனாமி அன்னைக்கு வந்தது. நிறைய பேர் பீச்சுக்கே போகாதவன் அந்த வீக்கெண்டு ஏதாவது பீச்சில் போய் மகாபலிபுரம் ஏதாவது ஒரு பீச்சில் போய் பண்ணியிருக்கிறோம். அந்த பீச்சில் அடிச்சுன்னு போய் சில பேர் அந்த சவுக்கு மரத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு தப்பிச்சிட்டாங்க, சில பேர் தப்பிக்கல. அதுக்கு முன்னாடியும் சுனாமி வரல, அதாகி இப்போ 21 வருஷம் கழிச்சு திரும்பி சுனாமி வரல. அது என்னன்னு தெரில, நான் அங்கே இல்லை அன்றைக்கி. இதை வந்து சர்க்கம்ஸ்டான்ஷியல் லக்கும்பாங்க. நார்மலாக அந்த இடத்துல இருப்பீங்க, கரெக்டாக அந்த ஆக்சிடெண்ட் ஆகிற அன்றைக்கி நீங்கள் இருக்க மாட்டீங்க. இதே மாதிரி 1931 சர்ச்சில் எங்கேயோ அமெரிக்காவில் ரோடை கிராஸ் பண்ணும்போது ஒரு கார் அவர் அடிச்சிருச்சு. நல்ல காலம் அவர் எழுந்து நடந்து போயிட்டார். நார்மலாக அடித்து செத்து போயிருக்கணும். வேர்ல்டு வார் 2 என்ன ஆயிருக்கும். அதே மாதிரி மியூனிக்கில் ஒருத்தர் ஹிட்லரை காரால் அடித்ததாக சொல்கிறார். அப்போ ஹிட்லர் பவர்ஃபுல்லே கிடையாது, யாருன்னே தெரியாது. ஸோ இந்த ரெண்டு சாவும் நடந்திருந்ததுன்னு வைங்க, ஹிஸ்ட்ரியே வேறு மாதிரி எழுதப்பட்டிருக்கும். எது எப்படி எங்கே நடக்கும்னு நம்மளால் சொல்ல முடியாது. இந்த சர்க்கம்ஸ்டான்ஷியல் லக்குங்கிறது என்ன, அந்த இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அடித்தது சுழற்சி. ஒரு பெரிய 50 சென்ட்ஸ்னு ஒரு பெரிய ரேப்பர் இருந்தான். அவன் வந்து சும்மா விளையாட்டுக்கு ஒரு பேமெண்ட்டாக பிட்காயினாக வாங்கிட்டான். அப்போ பிட்காயினுக்கு வேல்யூவே கிடையாது. நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அந்த பிட்காயின் இருக்குன்னே அவன் மறந்துட்டான். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த பிட்காயின் இன்னைக்கு பல கோடிகள் வருது. இது மாதிரி சில பேர் இருக்காங்க. அந்த டிஜிட்டல் பிட்காயின் அவங்கள்ட்ட இருக்கும், ஒரு டிஜிட்டல் லாக்கர் இருக்கும். அந்த பாஸ்கோடை மறந்துட்டிங்கன்னா அந்த பாஸ்கோடை திரும்பி திறக்கவே முடியாது. தப்பாக ஆகிடுச்சுன்னா அந்த லாக்கு பர்மனெண்ட்டாக லாக் ஆகிடும், திரும்பி வெளியே வராது. இது எங்கே போக போகிறதுன்னு விளையாட்டுக்கு டிஜிட் பிட்காயினை போட்டுட்டு அந்த லாக்கே மறந்துடும். என்ன பண்ணாலும் அந்த லாக்கு ஞாபகம் வர மாட்டா. அது மாதிரி சில பேர் இருக்காங்க. இதெல்லாம் தான் சர்க்கம்ஸ்டான்ஷியல் லக்குங்கிறது. வந்தும் வராமல் போயிடுச்சு பாருங்க. அது கடைசியாக மூணாவது கான்ஸ்டியூட்டிவ் லக்கும்பாங்க. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம வந்து உலகத்தில் பறக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா பல ஸ்பெர்ம் கவுண்ட் பண்ணி ஒரு எக்குள்ளே பூர போய் உங்களோட ஸ்பெர்ம் கரெக்டாக எக்குள்ளே போய் நீங்கள் வந்தது பெரிய விஷயம். ஸோ நீங்கள் பெரிய போட்டியாளராக இருந்து தான் நம்ம இந்த உலகத்துக்குள்ளேயே வந்திருக்கோம். ஆனால் நம்ம ஏன் பிறந்தோம், எதுக்காக பிறந்தோம், எந்த வீட்டில் பிறந்தோங்கிறது தான் முக்கியம். எந்த வீட்டில் எந்த சமயத்தில் பிறந்தோன்னு. அப்போ வந்து உங்களோட லைஃப்பில் உங்களுக்கு கிடைக்கிற ஸ்டார்ட் அதுதான் டிட்டர்மின் பண்ணும். நீங்கள் யார் வீட்டில் பிறந்துருக்கீங்கிறது ஏன் முக்கியம்னா, உங்கள் அப்பா அம்மா படிச்சிருக்காங்களான்னு பார்க்கணும். எந்த அளவு படிச்சிருக்காங்கன்னு தெரியணும். உங்களுக்கு எவ்வளோ தூரம் அவங்க பாடம் சொல்லி கொடுப்பாங்க, எவ்வளோ தூரம் இங்கிலீஷ் சொல்லி கொடுப்பாங்கன்னு. எனக்கு லக்கு எங்கள் தாத்தா கூட இருந்தார். அவர் ஒரு ரிட்டையர்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர். பொழுது போல் ஹிந்து பேப்பர் படிச்சுட்டு இருந்தார். அங்கே சுற்றிட்டு இருந்த ஒரு 3ஆம் கிளாஸ் பையனை ஹிந்து படிக்க வச்சிட்டார். எவ்வளோ வீட்டில் 3ஆம் கிளாஸ் பையனை ஹிந்து படிக்க வைப்பாங்கங்கிறது முதல் கேள்வி. அப்புறம் தினம் அவர் படித்து காட்டணும். ஸோ அதனால் இங்கிலீஷும் உணர்ந்துருச்சு, ஹிந்து பேப்பர் படிக்கிற பைத்தியமும் வந்துருச்சு. ஸோ இப்போ புஸ்தகம் படி படி படின்னு சொல்கிறதுல நம்ம காலேஜ் வரத்துக்குள்ளேயே ஒரு 500 புஸ்தகத்துக்கு மேலே படிச்சிருப்போம். இது காலேஜ் அதனால் சரியாக படிக்காட்டாலும் புஸ்தகம் படிக்கிறது தெரிஞ்சதுனால உங்களுக்கு இது பெரிய அட்வான்டேஜ். நீங்கள் பஃபெட்டோட லைஃப்பை பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு சீரீஸ் ஆஃப் அட்வான்டேஜஸ் வந்ததை அவர் மேக்ஸிமம் யூஸ் பண்ணிக்கிட்டார். அவர் மேக்ஸிமம் யூஸ் பண்ணிக்கிட்டதுனால அவர் வாழ்க்கை எங்கேயோ போயிடுச்சு. இந்த கான்ஸ்டியூட்டிவ் லுக் கரெக்டான இடத்துல கரெக்டான சமயத்தில் பிறந்துட்டிங்கன்னா இந்த முதல் சர்க்கம்ஸ்டான்ஷியல் லக்கும் ரிசல்டன்ட் லக்கும் அதே நடந்துடும். ஏன்னா உங்கள் சர்ஃபேஸ் ஏரியா லக்கு வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருப்பீங்க. கரெக்டான அது மாதிரி ஆள் வந்து உங்கள்கிட்ட மாட்டுவான். உங்களுக்கு அது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் சொல்கிறேன், ஏத்தர்னு ஒரு ஸ்கூட்டர் கம்பெனி, அதில் முதல்ல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் கிடத்தது பார்த் ஜிண்டல்ங்கிறதுக்கு. பார்த் ஜிண்டல்ங்கிறவன் சஜ்ஜன் ஜிண்டலோட பையன். வந்து பிஸ்னஸ் எல்லாம் பார்த்துட்டு அவங்க அப்பா நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியாது, என் காசை உன்கிட்ட கொடுத்து நான் இன்வெஸ்ட் பண்ண முடியாதுன்ட்டார். ஆனால் இதே ஹீரோ மோட்டார் கார்ப்போட ஓனர் பவன் முஞ்சால் அதை பார்த்து அவர் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டார். இன்னைக்கு 50% அவருது.
இப்போ போய் ஜேஎஸ்டபிள்யூ வந்து எம்ஜியோட டைஅப் பண்ணி நான் கார் பண்ணுறேங்கிறோம். 5 வருஷத்துக்கு முன்னாடி ஏன் அவன் வந்து ஏத்தரில் போடலைன்னு நம்மளுக்கு தெரியல. ஐபிஎல் இவ்வளோ பெருசாகவும் தெரியாது. தெரிஞ்சிருந்தால் சன்னு முதல் ரவுண்ட்லேயே போட்டு மெட்ராஸை வாங்கியிருப்பான். மற்றவன்லாம் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல் ஆனப்புறம் டெக்கன் சார்ஜர்ஸ் டீமை விலைக்கு வாங்கிட்டார். யாருமே போடலைன்னா அவமானமாக இருக்கும்னு போர்டு பிரசிடெண்ட்டாக இருந்த ஸ்ரீனிவாசனை மெட்ராஸுக்கு போட்டு வாங்கிட்டார். இன்றைக்கி இந்தியா சிமெண்ட்ஸ் அவர் கையை விட்டு போயிடுச்சு. ஆனால் இந்த சிஎஸ்கே அவர் கையில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இது கான்ஸ்டியூஷனல் லக்கு அண்ட் சர்க்கம்ஸ்டான்ஷியல் லக்கும் சேர்ந்து வேலை செய்யுது. அவர் நல்ல இடத்துல பிறந்தார், அதனால இந்தியா சிமெண்ட்ஸ் அவருக்கு கிடச்சிது. இந்தியா சிமெண்ட்ஸ் இருக்கிற பணத்தை வச்சு அவர் வந்து போர்ட் பிரசிடெண்ட் ஆனார். போர்ட் பிரசிடெண்ட் ஆனதுனால அவருக்கு தான் ஒரே இண்டஸ்ட்ரீஸ் மெட்ராஸில் நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸை வாங்கினா நல்லாயிருக்கும்னு தெரிஞ்சவர். வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் இந்த 3 ஸ்லாட் பண்ணி எந்த ஸ்லாட்டுங்கிறத நீங்கள் பார்த்து ஆனஸ்ட்டாக கற்றுக்குங்க. இதில் மோஸ்ட் வந்து கான்ஸ்டியூட்டிவ் லக் தான் இம்பார்ட்டண்ட்டு. அதுதான் உங்களுக்கு வழியே சொல்லிக் கொடுக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.